ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆரம்பித்து ரொம்ப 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 லென்த்தாக இழுத்துக்கிட்டு போன ஒரு விஷயம். அது இன்றைக்கி ஒரு முடிவு வந்துருச்சு. அண்ட் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்திருப்பீங்க விஷயம் தெரிஞ்சவங்களாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, TRB polytechnic lecturer exam நடந்ததில்ல. ஸோ அதுக்கான தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரீ எக்ஸாம் கிடையாது, எதுக்கு ரீ எக்ஸாம் வைக்கணும், அதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது இன்றைக்கான அப்டேட், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ஒரு புது அப்டேட். நேற்றே வந்து வந்துருச்சு, பட் இருந்தாலும் இன்றைக்கி தான் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது பார்க்காதவங்க பார்க்குறீங்க. ஸோ சின்ன ஒரு இதுக்கான ஒரு ஹிஸ்ட்ரியை மட்டும் அப்படியே நம்ம பார்த்துடலாம். பார்க்காதவங்க, கேட்காதவங்க, இதை புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குங்க. TRB polytechnic lecturer exam ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சது. இந்த பாலிடெக்னிக் லெக்சரர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெருசாக நூறு கூட நூறு ஐம்பது கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். கம்மி தான், நாற்பத்தி ஏழோ சம்திங் யாரோ சொல்கிறாங்க, எக்ஸாக்டாக தெரியல எனக்கு. ஸோ ரொம்ப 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 லிமிட்டட் தான் இந்த polytechnic, government polytechnic colleges. So இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் தான் லெக்சரர் பதவிக்காக டிஆர்பி கண்டக்ட் பண்ண ஒரு எக்ஸாம் தான் இந்த எக்ஸாம். ஸோ நினச்சி பாருங்களேன், ஒரு ஐம்பது கூட இல்லாத ஒரு ஐம்பது எண்ணிக்கையில் கூட இல்லாத ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு வேக்கன்சிஸ், சாதாரண வேக்கன்சிஸ் இல்லை. ஸோ ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், வருஷ வருஷம் ரெக்ரூட் பண்ணுறதா? கிடையாது. ஏன்னா ஐம்பதுக்குள்ளே தான் காலேஜஸே இருக்குது அப்படின்னா ரொம்ப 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 குறைவான லெக்சரர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கே வயசாகி அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும், அந்த ஐம்பத்தெட்டு வயசு முடிகிற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். காரணம்னா இந்த ஐம்பதுக்குள்ளே இருக்கிறதுனால அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாது, ரெக்ரூட்மெண்ட் இந்த மாதிரி எடுக்க முடியாது, வேக்கன்சிஸ் இந்த மாதிரி வரவும் வராது, வாய்ப்பே கிடையாது. ஸோ ஆயிரத்தி ஐம்பத்தெட்டுன்னு ஒன்று எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டாங்க. அண்ட் பயங்கரமாக கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதிட்டாங்க. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டும் வந்துருச்சு. ரிசல்ட் வந்துட்டு நான் சொல்கிறது வந்து புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், ஆல்ரெடி செலக்ட் ஆகியிருக்கிற கேண்டிடேட்ஸ் நான் சொல்கிறத கேட்கும்பொழுது உண்மையாலுமே அவங்களுக்கு ஒரு அந்த பழைய நினைவுகளுக்கு அப்படியே போயிடுவாங்க. அண்ட் இந்த நியூஸை கேட்டவுடனே உண்மையாக சொல்கிறேங்க, அந்த லிஸ்ட்டு சர்டிஃபிகேட் லிஸ்ட்டில் இருந்த கேண்டிடேட் சத்தியமாக கண்ணில் தண்ணி வந்திருக்கும். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, கடவுள் இருக்கார், காட் is there, அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல. நல்லவங்க வந்து அதான் அந்த டைலாக் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கெட்டவனுக்கு நிறையா கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். ஆண்டவன் நல்லவனை சோதிப்பான், ஆனால் கை விட மாட்டான். அதெல்லாம் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. என்ன நல்லவன் வாழ்வான், கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். நினச்சி பாருங்கள், முப்பது லட்சம் கொடுத்தவனுடைய நிலமை என்ன? நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர். ஆ அழகாக முப்பது லட்சம் நாற்பது லட்சம் இருபது லட்சம்னு பணத்தை கொடுத்துட்டு இவனுங்களெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், இது வந்து நான் இதில் விட்டேன். அந்த எக்ஸாமில் என்ன பண்ணாங்க, எழுதிட்டு எல்லாருக்குமே வந்து கிளியர் ஆகிட்டாங்க. ஸோ கிளியர் ஆகிட்டு பார்த்தீங்க, ரொம்ப கஷ்டங்க டிஆர்பி. இந்த இந்த எக்ஸாம் லெக்சரர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நூறு மார்க் எடுக்கிறதுக்கே ரொம்ப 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 சிரமப்படணும். அந்த அளவுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எவன் எவன்லாம் கம்மி, அதாவது வெறும் முப்பது மார்க்கு இருபது மார்க்கு பதினஞ்சு மார்க்கு இப்படி எடுத்துருக்கிறானோ அவனுக்கெல்லாம் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுன்னு போட்டு டாப் லிஸ்ட்டில் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ எப்படின்னா சாதாரண லிஸ்ட் விஷயத்தில் கூட இல்லை, டாப் லிஸ்ட்டில் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ கொஷின் பேப்பர் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஏ டு ஜெட்டு புக்கையே கரைச்சி குடித்த ஒருத்தவனால் கூட நூற்றி அம் நூற்றி நாற்பது நூற்றி முப்பது எடுக்கிறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டம். இதுதான் உண்மை. ஆனால் இவனுங்களை பார்த்தா முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தவனெல்லாம் எங்கேயோ நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சுக்கெலாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, இந்த ரிசல்ட் வந்தோடனே மொத்த டேட்டாவையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று விட்டாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு விடும்போது இந்த நபர் என்ன பண்ணியிருக்காப்புல, பழைய ரிசல்ட் விட்டுருக்காங்களே அந்த கேண்டிடேட்டுடைய ரெஜிஸ்டர் நம்பர் மார்க்கையும் வச்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இவனுடைய ரெஜிஸ்டர் நம்பர் மார்க்கையும் வச்சு பார்க்கும்போது, டேய் என்னடா இவன் ரிசல்ட் விடும்போது இவனுடைய மார்க் பதினஞ்சு இருபது முப்பது தான் இருந்தது, இப்போ இப்போ நூற்றி நாற்பது வந்தது அப்படின்னு பார்த்தா இவன் ஒருத்தன் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இந்த மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு பேர். ஸோ இது வரைக்கும் இது நூற்றி தொண்ணூத்தாறா அதிகமாக அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் போயிட்டு இருந்தது. ஓகேவா? ஸோ இந்த நூற்றி தொண்ணூ கதை ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ரிசல்ட் வந்துருச்சுல, அதனால நான் சொல்லி சொல்லிடுறேன். ஏன்னா நானும் ஏகப்பட்ட அப்டேட் போட்டுட்டேன். ஸோ இதுலையும் கேளுங்க. இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு என்ன பண்ணியிருக்கானுங்க, லஞ்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் சம்திங் கொடுத்துருக்குறானுங்க. பட் மினிமம் அமௌண்ட்டு இருபது லட்சங்க. ஸோ இந்த இருபது லட்சத்தை என்னமோ என்ன பண்ணியிருக்கானுங்க, கொடுத்துருக்கானுங்க, இருபதோ முப்பதோ கொடுத்து எப்படி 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 எப்படியோ போயிருக்கு. இங்கேருந்து வேறு ஏதோ நார்த்து சைடில் இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த ஓஎம்ஆர் ஷீட்டெலாம் வந்து பிரிண்டிங் போயிட்டு இருக்கிற ப்ராசஸ் அப்படிலாம் போயிட்டு இருந்திருக்கு. அங்கேருந்து கொஷின் பேப்பர் லீக் ஆகிருக்குன்றானுங்க, இல்லை ஓஎம்ஆர் ஷீட் லீக் ஆகிருக்குன்றானுங்க. எப்படி எப்படியோ கதை போச்சுங்க. இத்தனை வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அப்படியே போச்சு. இதை வச்சு ஒரு ஸ்டோரியே எடுத்துடலாம். ஸோ இப்படி போச்சு. இப்போ நம்மால் என்ன பண்ணியிருக்காப்புல, ரிசல்ட் வந்தவனுடைய மார்க்கு முப்பது, ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் எப்படி இவன் மார்க் இருக்குது, நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்தா இந்த நூற்றி தொண்ணூத்தாறு பயவுலைங்க ஃப்ராடு தனம் பண்ணியிருக்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ தெரிஞ்ச உடனே இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இப்போது இப்போ தான் இங்கே வந்து மெயின் விஷயம். இப்போ இந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேர் கொடுத்துருக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ஐம்பது கோடி. சாதாரணமாக இது என்னமோ ஒரு ஐநூறுரூபா அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதுறதுன்னு நினச்சிடாதீங்க. ஐம்பது கோடி, ஒரு ஐம்பது கோடிலாம் இருந்தான்னா அவன் லைஃபு அவன் தலைமுறையே செட்டில்டு. ஸோ ஐம்பது கோடி கிட்ட ஊழல் நடந்திருக்கு, ரைட்டா? சும்மா நம்மளுடைய ரஃப் கால்குலேஷன் தானே. ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. ஸோ இந்த ஊழலை இப்போது கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெளியே வந்துருச்சு, ப்ரூஃபும் வந்துருச்சு, ரிசல்ட் இருக்குது, சிவி லிஸ்ட் மார்க்கும் இருக்குது. இதே ரெஜிஸ்டர் பழைய ரெஜிஸ்டர் நம்பரில் முப்பது மார்க் இருக்குது. புதுசாக இப்போ சிவி லிஸ்ட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் விட்ட ரெஜிஸ்டர் நம்பரில் அதே பழைய ரெஜிஸ்டர் நம்பருக்கு முப்பத்தஞ்சு இருந்த மார்க்குக்கு நூற்றி நாற்பது இருக்குது. எப்படி? ஒருத்தனுக்கு மட்டும் இல்லை, இந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேருக்கு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, போயிட்டு விசாரித்து கேஸ் கொடுத்து அது இதுன்னு பண்ணி பண்ணி நடத்துகிறாங்க நடத்துகிறாங்க கேஸ் நடத்துகிறாங்கன்ட்டு நாங்களும் ஆக்டிவாக இருக்கிறோம், அதுவாக இருக்கிறோம், இதுவாக இருக்கிறோம்லாம் காட்டினாங்க. எதிரில் டீ கடை போட்டுக்கிட்டு போண்டா விற்றுட்டு இருக்கிறவனை அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற அந்த டிரைவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் வாத்தியாரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நானும் கிட்டத்தட்ட எத்தனையோ அப்டேட் நானும் போட்டுட்டேன். ஒரு ஒரு பேர், அந்த ஒம்பது பேர், பத்து பேர், எட்டு பேர், பதினோரு பேர், பன்னெண்டு பேர், பதினாலு பேர், ஸோ லைன் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிஆர்பி வந்து இந்த தேடுதல் வேட்டையில் போலீஸ் பயங்கர தீவிரமாக இருக்குது. ஸோ பிடிச்சிருவாங்க அப்படி இப்படின்னா ஒரு பெரிய ஆள் கூட மாட்டல. மாட்டினவன் பூரா பயலுமே இந்த டீ கடைக்காரன், வண்டி ஓட்டுறவன், ஸோ இந்த மாதிரி தின தினக்கூலி, அவன் ஒரு சாதாரண ஆள் தான். ஏன்னா அவன் தானே மாட்டுவான், உள்ளே போவான். அவன் எப்படி டிஆர்பி கிட்ட போயிட்டு இந்த அஃபிஷியல்ஸ் கிட்ட போயிட்டு லிங்க் வச்சிருக்க முடியும் சொல்லுங்கள்? அவன் சாதாரண ஒரு ஆள், மாட்டினா அவனை தான் பிடிச்சி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி போயிடுச்சு. இன்னைய வரைக்கும் பெரிய கை வெயிட்டான கை யார் அப்படிங்கிறது தெரியவே வரல. இவங்க பிடிக்கவும் மாட்டாங்கங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான், ஓகேங்களா? ஏன்னா நம்மளும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நானும் அப்டேட் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்ன வரைக்கும் பெரிய தலைங்க எதுவுமே மாட்டல. ஸோ இந்த அளவுக்கு போயிடுச்சு. இப்போது ரொம்ப அதை கேஸ் கொடுத்து மதுரை கோர்ட்டில் அங்கே என்ன பண்ணாங்க, மதுரைக்கு போயிட்டு அங்கே ஜட்ஜுங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்க ஒரு முடிவு, இவன் அதுலேயும் ஜட்ஜ்லேயும் அந்த ஒரு ஜட்ஜு ஒரு முடிவு எடுத்தால் இந்த ஒரு ஜட்ஜு ஒரு முடிவு, அவர் ஒரு முடிவு, எல்லாம் பேசி மறுபடியும் சென்னைக்கு வருது, சென்னைக்கு வருது, மதுரைக்கு போகுது, மதுரைக்கு வருது, சென்னைக்கு போகுது, அப்படியே போயிட்டுருக்கு. போயிட்டு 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 கடைசியாக ஒரு முடிவு எடுத்தாங்க. ரைட்டு, இந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேரை மட்டும் எடுக்க முடியாது, அது கஷ்டம், எக்ஸாமை கேன்சல் பண்ணு, மறுபடியும் புதுசாக எக்ஸாம் வை. ஸோ மறுபடியும் புதுசாக எக்ஸாம் வைன்ட்டு அழகாக சொல்லிட்டாங்க. நினச்சி பாருங்கள், ரெண்டு வருஷம் மூணு வருஷன்ட்டு தன்னோட நாலு வருஷன்ட்டு தன்னுடைய வாழ்க்கையை பணைய வச்சு வேலை வெட்டிக்கு போகாமல், இல்லை ஏதோ ஒரு வே கன்றாவி வேலைக்கு போய்கிட்டு தினமும் தூங்காமல் கொள்ளாமல் பாடுபட்டு கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு மார்க் எடுத்து செலக்ட் ஆகி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் பேர் வந்து சில கம்யூனிட்டி பசங்களால் எக்ஸாமை கேன்சல் பண்ணுங்கன்ட்டு யாரோ சொல்லும்போது அந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது எப்படி இருக்கும்? திரும்பி பார்த்தா என்னுடைய மூணு வருஷம் நாலு வருஷம் உழைப்பு இது. சில பேருக்கு எத்தனை வருஷமா அது தெரில.
திரும்பி பாரு, திரும்பி பார்த்தோன்னா எவ்வளோ கஷ்டம். ஸோ அவன் நொந்துட்டான், என்னடா இப்படி தீர்ப்பு வந்திருக்குன்ட்டு. மறுபடியும் கேஸ் போடுறாங்க, மறுபடியும் போகுது. கடவுளே எதனா நல்லபடியாக நடக்காதா நடக்காதா நடக்காதான்னும் பொழுது சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ இந்த ரெண்டு வருஷம், இந்த ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு மேலே பதினேழு பதினெட்டு இப்போ பத்தொம்போது, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு சத்தியமாக இந்த நியூஸை கேட்கும் பொழுது அந்த செலக்ட் ஆகி இருக்கிற கேண்டிடேட்ஸ், படித்து நேர்மையாக மார்க் எடுத்து செலக்ட் ஆகிருக்கிற கேண்டிடேட்ஸ் சத்தியமாக அழுவாங்கங்க. நான் இதை விளையாட்டுக்கு சொல்லலை, ஏன்னா பேசுகிற எனக்கே வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸ் புரிஞ்சிக்க முடியுது. இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் பார்க்கணும் பாருங்கள், நீங்கள் அவங்க பண்ணுற கமெண்ட்ஸ்லலாம் பா அது அந்த என்ன சொல்கிறது, அந்த வார் சிலதெல்லாம் நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் கூட பார்ப்போம்ல, ஏய் இங்கே பாரு இப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அந்த வார்த்தைகள்லேயே அவங்களுடைய வழி தெரியும். இது நான் விளையாட்டுக்கு சொல்ல, ஏன்னா இவ்வளோ நாளாக நானும் அப்டேட் போட்டிருக்கிறேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பெயின் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் இருக்கார், கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது தெரியல, ஏதாவது ஒரு சக்தி உங்களை மீறின சக்தி ஒரு சக்தி சத்தியமாக இருக்குது, புரியுதுங்களா? நல்லவங்களுக்கு எவ்வளோதான் சோதனை கொடுத்தாலும் சரிதான், ஒரு கட்டத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விதத்தில் இன்னைக்கு இப்போ தான் மேட்ருக்கு வரேன், ஓகேவா? இது வரைக்கும் போட்டது மொக்கை அண்ட் இது உண்மை. ஸோ இப்போ சொல்கிறது தான் ரிஸ் இந்த தீர்ப்பு. தீர்ப்பில் என்னன்னா, இந்த நூற்றி தொண்ணூத்தாறு ஃப்ராடு கேண்டிடேட்ஸை தவிர்த்து மீதி இருக்கிற ஆட்களுக்கு, நபர்களுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகி இருக்கிறாங்களோ ஏப்ரல் முப்பதுக்குள்ள பணி நியமனம் ப்ராசஸ் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீதிபதி உத்தரவு போட்டுட்டாரு, ஓகேங்களா? ஸோ இதனால் கேண்டிடேட்ஸ் எல்லாம் செம ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இதை சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு பேரை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு ஏப்ரல் முப்பதுக்குள்ளே கன்ஃபார்மாக பணி நியமனம் போட்டே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த தேர்வை ரத்து பண்ணுறேன் அந்த கதைலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. பெரிய தலையை பிடிக்கல, பட் அதை விட அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. பட் அந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேரை பிடிச்சிட்டாங்க. ஃபர்தராக அந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேரை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. பட் டெஃபினெட்லி ஆக்ஷன் எடுப்பாங்க, ஆக்ஷன் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க, எடுப்பாங்க. இருபது லட்சம் முப்பது லட்சம் கொடுத்துருக்குங்கன்னா நிச்சயமாக எல்லாம் வெயிட்டு கையாக தான் இருக்கும், சாதாரண கையெல்லாம் இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உண்மையாலுமே. எனக்கே இந்த உண்மையாக சொல்கிறேனே, இந்த வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. நான் மொத மொத இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஆரம்பித்தது டிஆர்பி தான். ஸோ டிஆர்பியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே ஒரு அஞ்சு வியூஸ் பத்து வியூஸ் அப்படின்னு வந்தது. என்னடா எடுத்த மொதல் எக்ஸாமே இந்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். அவ்வளோ தூரம் போயிட்டு ஸோ இன்றைக்கி தான் வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ கேண்டிடேட்ஸ் யாருன்னா செலக்ட் ஆகி இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து ஒரே ஒரு கமெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று சம்திங் பண்ணுங்கள். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எது எதனாவது ஒன்று, அது அட்லீஸ்ட் அது பார்க்கும்போதாவது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ கேண்டிடேட்ஸ் உண்மையாக அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். உங்களால் பல ஸ்டூடெண்ட்ஸுடைய வாழ்க்கை இன்னும் மேன்மேலும் நல்லா த தரமாக உயரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, ஆல் the best. ரொம்ப சந்தோஷம். எங்கன்னா போயிட்டு வாங்க, கோயிலுக்கு கீழுக்கு போயிட்டு வாங்க, கடவுள் கடவுள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா. அண்ட் நிச்சயமாக சொல்கிறேன், இது இந்த மாதிரியான தீர்ப்புகள் வரவேற்கப்படணும். அண்ட் இது கேஸ் போட்டாங்க பாருங்கள், இனிஷியேட் பண்ணாங்க பாருங்கள், இந்த கேஸ் போட்டு இவ்வளோ ப்ராசஸ்க்கு அவங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு தெரிஞ்சதுன்னா நன்றி சொல்லுங்கள். அண்ட் வேறு என்னங்க, எனக்கே சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ ஹாப்பி, உங்கள் ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களால் வருங்கால மாணவர்கள் நல்லா இருப்பாங்க. So thank you, thank you so much.